பார்க்குறது லாஸ்ட்டாக பார்த்தது வந்து இன்செர்ட்டில் கமெண்ட்டு.
ஆ.
ஓகேவா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஹெட்டர் அண்டு ஃபுட்டர். ஓகேவா? இதில் எதனா டவுட்ஸ் இருக்கா?
ஆ, இதுதான்.
எதுவும் இல்லை இல்லையா? இப்போ அடுத்தது வந்து ஹெட்டர் அண்டு ஃபுட்டர். ஹெட்டர் அப்படின்னாக்கா ஹெட்டிங், தலைப்பு. ஆக்சுவலாக தலைப்பு, ஆமாம்.
Header file, footer file.
ஃபுட்டர் வந்து கீழே பாட்டம், பாட்டம் கண்டென்ட்டு.
ஆ.
எக்ஸாம்பிள் சொல்ல போனாக்கா இப்போது இது பேப்பர் இல்லையா?
ஆ.
இந்த பேப்பருடைய இந்த பேப்பருடைய இந்த ஹெட்டிங் கொடுத்துருக்கோம் இல்லையா, இதுதான் ஹெட்டர்.
ஆ.
இது வந்து கான்ஸ்டன்ட்டு. கான்ஸ்டன்ட்னா எல்லா பே புக்குலேயும் எல்லா பேஜஸ்லேயும் மேலே இருக்கிறது. இப்போ இது வந்து இங்கே இருக்கும். ஆனால் இந்த இந்த லெட்டர் இருக்கு இல்லையா, இந்த லெட்டர் வந்து கான்ஸ்டன்ட் எல்லாத்துலேயும் வரும்.
ஆ.
இந்த மாதிரி சின்ன சின்னதாக தெரியுதா?
ஆ சரி.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் லெட்டர் பேடுன்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா லெட்டர் பேடில் இது வந்து இருக்கணும்.
ஆ.
லெட்டர் பேடுன்னு என்ன, ஒரு தலைவர் இல்லை ஒரு ஹெச்ஓடி எதனா ஒரு லெட்டர் கொடுக்குறாரு காலேஜ் சம்மந்தமாகவோ இல்லை தலைவர் வந்து ஊர் சம்மந்தமாகவோ கொடுக்குறாருன்னா அவர் எந்த தலைவர், அவர் பேர் என்னன்றது அப்படியே கான்ஸ்டண்ட்டாக இருக்கும். அதாவது அப்படியே இருக்கணுன்றது தான் ஹெட்டரு.
ஆ.
ஓகேவா? அதுக்கப்புறமா கீழே கீழே வரும், ஒவ்வொரு இதுக்காக வரும். ஒரு பேஜ் நம்பர் அப்புறம் வந்து இந்த புக்கோடைய சின்ன லெட்டர்ஸ் அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க.
ஆ.
இப்போ அந்த மாதிரி வருது பார்த்தியா, ம் அதெல்லாம் வந்து ஃபுட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒன்ஸ் நம்ம ரெடி பண்ணிட்டோம்னாக்கா அது ஆட்டோமேட்டிக்காக வரும்.
ஆ.
பார்த்துருப்ப டிக்ஷனரி பார்த்துருக்கியா?
ஆமாம், சின்ன வேர்ட்ஸ் சின்ன சின்னதாக இருக்கும்.
டிக்ஷனரியில் வந்து வேர்ட்ஸ் வந்து சின்ன சின்னதாக இருக்கும். மேலே வந்து டைட்டில் கொடுத்துட்ருப்பாங்க.
டைட்டில் டார்க்காக இருக்கும்.
ஏ காணுது, பி காணுது, சி காணுது, டி காணுது. அது வந்து அப்படியே இருக்கும்.
ஆமாம்.
ஏபிபி அது வந்து எத்தனை பேஜுக்கு இருக்கும், அடுத்தது சிசிசி அது எத்தனை பேஜ் இருக்கும் அப்படின்றது இருக்கும். கீழே என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த டிக்ஷனரியுடைய பேரும் கம்பெனி பேர், பேஜ் நம்பர் அதெல்லாம் கொடுத்துருப்பாங்க.
அதான்.
இப்போ அந்த மாதிரி வந்து ரெடி பண்ணணும் அப்படின்னா புக் ஒர்க்குக்கு இது தேவைப்படும்.
ஆ.
அப்போது அதுதான் இங்கே கொடுக்குறது. அப்போ என்னன்னாக்கா இதுக்குன்னு ஒரு ஸ்பேஸ் அலோகேட் ஆகிடும். இந்த ஹெட்டருக்குன்றது ஒரு ஸ்பேஸ் அலோகேட் ஆகிடும்.
ஆ.
இதை கிளிக் பண்ணினா உனக்கு ஹெட்டிங்க்குன்னு அது ஆக்சுவலாக பேஜஸ் கொடுத்துருவாங்க.
ம்.
இப்போ நான் இதை நான் கொடுக்குறேன். இதை கொடுத்த உடனே எனக்கு ஹெட்டிங்க்கு இங்கே வந்துடும் பேஜஸ்.
ஆ.
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணுறேன்,
நம்மளே ஏதாச்சும் ஒரு ஹெட்டிங்.
ஆமாம் Tamil Nadu carpentry training institute அப்படின்னு கொடுத்துட்றேன். இன்ஸ்டியூட்ஸ் அப்படின்னு கொடுத்துட்றோம். இது சென்டர் வேணும்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம், சென்டரில் வச்சிடலாம்.
சென்டரில்.
எப்படியே ஹோமில் போய்ட்டு சென்ட்ரல் லைன், அதுக்கு கலர் கொடுக்கணும், எல்லாமே அதே தான். நம்ம ஃபாண்ட்டு இது எல்லாமே சேம் அதே தான். இப்போது இதில் வந்து நான் என்ன பண்ணுறேன், டைப் பண்ணிட்டேங்க.
ஆ
இதில் இன்செட்டில் ஹெட்டு ஹெட்டிங்ஸில் இதில் டிசைன் போனால் ஹெட்டருக்கான டிசைன் ஆயிடுச்சா. இப்போது இதில் நான் என்ன பண்ணுறேன், கீழே இது வந்து ஹெட்டிங்க்கான ஸ்பேஸ், மேலே இருக்குது ஹெட்டிங்க்கான ஸ்பேஸ்.
ஆ மேலே இருக்கு.
கீழே வரேன், கீழே போய் கிளிக் பண்ணி ஆக்சுவலாக வந்து ஃபுட்டர், ஃபுட்டரில் எனக்கு வேணும்,
ம் நம்ம என்ன இது கொடுக்குறோம் மேலே அதுக்கு எல்லாத்துக்குமே அந்த ஹெட்டிங் வந்துடும்.
எல்லாத்துக்கும் வந்துடும். அதுதான் சொல்கிறேன், அந்த டிக்ஷனரிலலாம் ஃபஸ்ட்டு இருக்கும். ஒரு அஞ்சு பேஜுக்கு ஒரே நேமாக இருக்கணும், அடுத்த அஞ்சு பேஜுக்கு ஒரே நேமாக இருக்கணும் அப்படின்னு இருக்கும். அடுத்தது
நம்ம கீழே சேஞ்ச் பண்ணாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
இது பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு கீழே வந்து பேஜ் நம்பர்ஸ் வேணும், TNCTI அப்படின்னு சொல்லிட்டு TNCTI அப்படின்னு கொடுத்துட்டு இது வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வேணும், ஸ்பேஸை கொடுத்துட்றேன்.
ஆ ம்
இங்கே வந்து பேஜ் நம்பர் வேணும், இங்கே பேஜு பேஜ் நம்பர் வேணும் அப்படின்றது. அப்போ நம்ம பேஜ் நம்பர் இப்போ அதே அங்கேயே இன்செட்லேயே பேஜ் நம்பர்னு கீழே இருக்குது.
ஆ
ஆனால் நம்ம வந்து இங்கே வந்து ஹெட்டர் ஃபுட்டர் க்ரியேட் பண்ண சொல்ல டிசைனில் போனாக்கா இங்கேயும் வந்துடும். அது அங்கே இருக்கிற மெனுஸ் தான் இங்கே இருக்கிறது. ஓகேவா? இப்போ இந்த இடத்துல போயிட்டு நான் வந்து பேஜ் நம்பர் டாப்பில் வேணுமா பாட்டமில் வேணுமா தெரியுதா, மார்ஜினில் வேணுமா, இந்த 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 left left margin right margin அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எனக்கு வந்து பாட்டமில் தான் வேணும், பாட்டமில் எனக்கு எங்கே வேணும் அப்படின்றது தான் இங்கே கொடுத்துருக்குறது
ஆ
அந்த சைஸுக்கு. அப்போ நான் என்ன பண்ணுறேன், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாப்டர் அப்படியே வந்துடுச்சு. புரியுதா?
ஆ புரியுது.
நான் செலக்ட் பண்ணி கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன், வேறு ஒன்றும் கிடையாது. அப்படியே டேப்பு டேப் கொடுத்துட்டு இங்கே நான் நேம் கொடுத்துட்டேன் TNCTI short. ஓகேவா?
ஆ
இங்கே டேப் கொடுத்துட்டு ரெட்டில்ஸ். புரிஞ்சிச்சா?
ஆ
இப்போ இது வந்து எல்லா பேஜுக்கும் என்ன இருக்கும், ரெண்டு மூணு.
ஏதாச்சும் ஒன்று டைப் பண்ணிக்கலாம் நம்ம.
ஆமாம், இப்போ ஏதாவது ஏதாவது இல்லை, அந்த கண்டென்ட்டு அந்த புக்குக்கான கண்டென்ட்டை டைப் பண்ணி வச்சுக்கிறோம்,
இதில் காப்பி பண்ணிக்கலாம், பேஸ்ட் பண்ணிக்கலாம்.
காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். ஓகேவா? இது இப்போ உள்ளே கிளிக் பண்ணாக்கா இப்போ இது எல்லாமே எதுவுமே மாற்ற முடியாது இப்போதைக்கு.
ஆ
அதே டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா போய் மாற்றிக்கலாம். அது அவ்வளோதான், கான்ஸ்டன்ட். எத்தனை பேஜ் இருக்கோ அத்தனை பேஜுக்கு போயிட்டுருக்கும், வந்துடும்.
அத்தனை பேஜ் போயிட்டுருக்கோம்.
நீ என்ட்ரு அடிக்க என்ட்ரு அடிக்க வந்துடும்.
நம்ம வேணும்னா டபுள் கிளிக் பண்ணி மாற்றிக்கலாம்.
அப்போது ஆமாம், இது வந்து லெட்டர் பேட் பேஸ் பண்ணி வரக்கூடியது தான்.
ஆ
லெட்டர் பேடுக்கு அந்த புக் ஒர்க்குக்கு அந்த மாதிரிலாம் கொடுத்துக்கலாம். ஓகேவா?
ஆ
இது ஹெட்டர் அண்டு ஃபுட்டர். புரிஞ்சுதா?
ரெண்டுத்துக்குமே அதே கான்செப்ட் தான்.
ரெண்டுத்துக்கும் அதே தான். அதே மாதிரி எனக்கு வந்து கீழே வர எனக்கு இங்கே வந்து இங்கே இங்கே ஸ்பேஸ் விட்டுறேன். இங்கே டேட்டு டேட்டு வரணும் அப்படின்னா டேட் அண்ட் டைம் கொடுத்துக்கலாம்.
ம்.
என்ன மாதிரி ஃபார்மெட்டில் வேணுமோ அந்த ஃபார்மெட்டில். ஓகேவா? அதே மாதிரி வரேன். டாக்குமெண்ட் இன்ஃபோ வேணும். டாக்குமெண்ட் இன்ஃபோன்னா என்ன அர்த்தம்? டாக்குமெண்ட் இன்ஃபோன்னா என்ன? நான் இந்த ஃபைலோடைய நேமு எந்த பாத்தில் இருக்குது எல்லா டீட்டெயில்ஸும் வரும்.
ஆ.
இந்த எப்படின்னாக்கா நீ ஆன்லைன்லேருந்து எதனா டவுன்லோட் பண்ணுறியோ இல்லை கவர்மெண்ட் இதுலேருந்து ரெ ரெடி பண்ணுற டவுன்லோட் பண்ணுறேன்னு வச்சுக்கோ, அது கீழே வந்து என்ன வரும், கவர்மெண்ட்டுடைய பார்த்து அப்புறமா வந்து மெயில் ஐடி எல்லாம் வந்து அதில் இருக்கும் கீழே இந்த இதில் பேஜஸில்.
ஆ.
இப்போ அதெல்லாம் இங்கே கொடுக்குறது அதான் வந்து டாக்குமெண்ட் இன்ஃபோ அப்படின்றது. நீங்கள் பார்த்து செட் பண்ணவே போதும், அங்கே வந்துடும்.
ஆ.
புரியுதா?
ஆ, புரியுது.
ஸ்பேஸ் கொடுத்து அது நீங்கள் வந்து அப்படியே டபுள் கிளிக் பண்ணாக்கா டாக்குமெண்ட் ஒன்று, ஏன்னா நான் பேர் எதுவும் கொடுக்கல, டாக்குமெண்ட் ஒன்றுன்னு இருக்குது.
ஆ.
பேரை கொடுத்து சேவ் பண்ணால் என்னாகும், எனக்கு அது வந்துடும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சேவ் பண்ணுறேன்னு வச்சுக்கேன், சேவ் உந்துலேயே சேவ் பண்ணுறேன். என்ன எத்தனாவது கிளாஸ்? ஆ Eighth கூட TNCTI கொடுத்துறேன்.
Eighth class. வந்துட்டாங்களா? வந்துட்டாங்களா?
ஆ.